கண்ணெதிரே தோன்றினாள்.
திவ்யா, நீ உண்மையிலே ரொம்ப கொடுத்து வச்சுவ. அதுவும் இவர் இப்படிலாம் சமைச்சு அசத்துவார்னு நான் கனவுல கூட நினைச்சு பார்க்கல. உண்மையை சொல்லணும்னா நான் இந்த மாதிரி ஒரு சாப்பாடை சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு. கடமைக்குன்னு சாப்பாடு சாப்பிட்டு இப்போ என் தங்கச்சியோட வீட்டில் சாப்பிட்றது எனக்கு அவ்வளோ திருப்தியா இருக்கு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் செத்துப்போன நாக்குக்கு இப்போதான் உயிரே வந்திருக்கு திவ்யா. இப்படி எனக்கு பாசமா பரிமாறினதுக்கு உன் கைக்கு அடுத்த முறை நான் வர்றப்ப ஒரு தங்க மோதிரம் தான் போடணும்.
ம். என்ன, உங்க ரெண்டு பேருக்கும் தூக்கம் வரலையா? ஏதோ கடல்ல கப்பல் கவந்த மாதிரி ரொம்ப ஃபீலிங்கா இருக்கீங்க. என்ன ப்ராப்ளம்னு சொன்னா ஏதோ என்னால முடிஞ்ச சொல்யூஷனை நான் உங்களுக்கு சொல்லுவேன்.
அட போடா, மேய்க்கிறது எருமை, இதுல நமக்கு என்ன பெருமைங்கிற கதையா? நாமளும் ஒவ்வொரு தடவையும் அந்த சக்திய வீட்டை விட்டு துரத்துறதுக்கு மாறி மாறி பிளான் பண்ணிக்கிட்டே தான் இருக்கோம். ஆனா எதுவுமே நடக்க மாட்டேங்குதே.
ம்
ஒவ்வொரு தடவையும் அவளை நாம புஸ்வானமா நினைச்சா அவ ஆட்டோ பாம் மாதிரி எப்படி வெடிக்கிறான்னு தெரிய மாட்டேங்குது. நாம அவளை ஃபாலோ பண்றோம்னு இத்தனை நாளா நினைச்சிட்டு இருந்தா கண்ணுக்கே தெரியாத கண்ணி வெடி மாதிரி அவதான் நம்மள ஃபாலோ பண்ணி நமக்கு ஆப்பு வச்சிட்டு இருக்கா.
அவளை கொலை பண்ணவும் முடியல, இந்த வீட்டை விட்டு துரத்தவும் முடியல, சிவா கிட்ட இருந்து டிவோர்ஸ் கூட வாங்க முடியல. இது எதுவுமே நடக்காம நானும் அனிதாவும் எப்படிரா சந்தோஷமா இருக்க முடியும்?
ஆமா சந்தோஷ், அத்தை சொல்ற மாதிரி தான் எல்லாமே நடந்துட்டு இருக்கு. அவ கண்ணுல இப்பெல்லாம் கொஞ்சம் கூட பயமே இல்ல. அதான் என்ன பண்றதுன்னு தெரியாம நானும் அத்தையும் மண்டைய போட்டு பிச்சிட்டு இருக்கோம்.
நீங்க ரெண்டு பேரும் பிளான் பண்றதெல்லாம் பெரிய விஷயமே இல்லை. ஆனா அந்த பிளானை பிசிறு தட்டாம எக்ஸிக்யூட் பண்ணணும். அப்பதான் நம்ம நினைச்சதெல்லாம் நடக்கும். அந்த சக்தி விஷயத்துல ஏதோ கொஞ்சமாவது நம்ம ரிஸ்க் எடுத்தா மட்டும்தான் நீங்க நினைச்சது எல்லாமே கண்டிப்பா நடக்கும்.
சந்தோஷ், ஏற்கனவே நானும் அத்தையும் ரொம்ப டயர்டா இருக்கோம். அதனால எதுவா இருந்தாலும் கொஞ்சம் புரியுற மாதிரி தெளிவா சொல்லு.
சரி, என்கிட்ட ஒரு மாஸ்டர் பிளான் இருக்கு. அதை மட்டும் நம்ம கரெக்டா எக்ஸிக்யூட் பண்ணா சிவா அண்ணாவே அந்த சக்திய கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுவார். அவளை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுறது மட்டும் இல்லாம ருத்ரா அத்தையும் ஏன் எல்லாரும் கூட சப்போர்ட் பண்ணுவாங்க.
டேய், சஸ்பென்ஸ் எதுவும் வைக்காம இமிடியட்டா அந்த பிளான் என்னன்னு சொல்லு. நாங்க அதை பக்காவா செஞ்சு முடிச்சிடுறோம். ஆனா ஒண்ணு மட்டும் சொல்ற சந்தோஷ், அந்த சக்திய அடுத்தடுத்து தொடர்ந்து ஏதாவது ஒண்ணு செஞ்சுட்டே இருக்கணும். அவ நிதானமா உட்கார்ந்து யோசிக்கிறதுக்கு நாம கொஞ்சம் கூட டைம் கொடுக்கவே கூடாது.
ஆமா சந்தோஷ், சீக்கிரமா என்ன பிளான்னு சொல்லுடா.
உங்க ரெண்டு பேருடைய ஆர்வத்தையும் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கு. இருந்தாலும் பிளான் சொல்றதுக்கு முன்னாடி முதல்ல உங்களுக்கு புரியுற மாதிரி ஒரு குட்டி ஸ்டோரி ஒன்று சொல்றேன்.
ம்.
ஊருக்குள்ள ஒரு டாக்டருக்கும் ஒரு ரவுடிக்கும் ஒரு எதிரி இருந்திருக்கான். அந்த ரவுடி கொல்ல நினைச்சதும் அந்த டாக்டர் கொல்ல நினைச்சதும் ஒரே ஆளு தான். ஒரு நாள் யாருமே இல்லாத ஒரு தனியான இடத்துல அந்த எதிரி ரவுடி கிட்ட மாட்டிக்கிட்டான். இப்ப அந்த ரவுடி என்ன பண்றானா, ஒரு பெரிய அருவா எடுத்து அந்த எதிரிய வெட்ட ஆரம்பிக்கிறான். வெட்டுப்பட்ட காயத்தோட உயிருக்கு பயந்து தன்னோட உயிரை காப்பாத்துறதுக்காக கரெக்டா அந்த டாக்டர் கிட்ட போய் எதிரி மாட்டிக்கிறான். இப்ப அந்த டாக்டர் என்ன பண்றாருன்னா, மத்தவங்க எல்லாரும் நம்மள பாக்கறதுனால அந்த எதிரிக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கற மாதிரியே கொடுத்து அந்த டாக்டர் தன்னோட எதிரி கதையை முடிச்சிடுறாரு. இப்ப அந்த பழி யார் மேல போயிடுச்சு? அந்த ரவுடி மேல போயிடுச்சு. அதுக்கப்புறமா போலீஸ் அந்த ரவுடிய என்கவுண்டர்ல சுட்டு தள்ளிட்டாங்க. சோ இந்த கதையில வர ரவுடி தான் நீங்க, அந்த டாக்டர் தான் நானு. ரவுடி மாதிரி எடுத்தோம் கவுத்தோம் ஏதாவது பண்ணா எப்ப இருந்தாலும் வசமா நம்ம மாட்டிப்போம். அதனால அந்த டாக்டர் மாதிரி வெளியில இருந்து பாக்குறவங்க நம்மள ரொம்ப நல்லவங்களா பார்க்கணும்.
என்ன நான் சொன்னது ஏதாவது ஒன்று புரிஞ்சுதா?
புரிஞ்ச மாதிரியும் இருக்கு, புரியாத மாதிரியும் இருக்கு.
ம்
நல்லா புரியுற மாதிரி இன்னொரு தடவை சொல்லுடா.
அனிதா, உனக்காவது புரிஞ்சுதா?
ஆ, எனக்கும் அத்தை சொன்ன மாதிரி தான் இருக்கு.
ம், உங்களுக்கெல்லாம் சொன்னா புரியாது, அதனால என் கூட வாங்க.
டேய்
வாங்க.
ம்
இவ்வளவுதான் நம்ம பிளானே. நம்ம மட்டும் இந்த பிளானை சரியா செஞ்சு முடிச்சுட்டா இந்த டைம்ல யார் நினைச்சாலும் அந்த சக்தியை காப்பாற்ற முடியாது.
ம் டேய் சந்தோஷ், நான் கூட உன்னை உலகம் தெரியாம வளர்த்த புள்ளன்னு அப்பப்ப நினைச்சு பயப்படுவேன் தெரியுமா? அதனாலதான் சிவா திவ்யா அவங்க ரெண்டு பேரையும் விடவும் உன் மேல கொஞ்சம் ஒரு படி மேல போய் ரொம்ப செல்லமாவும் அக்கறையாவும் வளர்த்தேன். நான் வளர்த்த வளர்ப்பு வீணே போகல. ஆனா இப்ப உன்னோட அறிவான பேச்சையும் இந்த பிளானையும் கேட்கும்போது உன்னை இந்த வயித்துல சுமந்து பெத்ததை நினைச்சு ரொம்ப சந்தோஷப்படுறேன்டா.
ம்,
உண்மையிலேயே நீ வேற லெவல்டா சந்தோஷ்.
தேங்க்யூமா. சரி, நீங்க மனசெல்லாம் போட்டு குழப்பிக்காம போய் நிம்மதியா தூங்குங்க, போங்க.
ம் சரி வா.
ம்.
என் அன்பு கணவர் அருணுக்கு உங்கள் பார்வையில் ராட்சசியாக தோன்றும் உங்கள் அன்பு மனைவி திவ்யா தன் மனதில் உள்ளதை அப்படியே எழுதும் கடிதம் இது. என்னுடைய வாழ்க்கையை அழகாக்கியதும் நீங்கள்தான், என்னுடைய வாழ்க்கையை அர்த்தமுள்ளதாக்கியதும் உங்க அன்புதான். என்னதான் உங்க கூட சண்டை போட்டாலும் நீங்க இல்லாத ஒரு நொடியை கூட என்னால நினைச்சு பார்க்க முடியாது அருண். என்னோட உலகம் ரொம்ப சின்னது. அந்த சின்ன உலகத்துல முழுக்க முழுக்க இருக்கிறது நீங்களும் உங்க அன்பும் மட்டும்தான். அத்தை ரூம்ல கேமரா வச்ச விஷயம் முதல்ல நான் எதுவுமே வேணும்னே செய்யல அருண். அத்தைக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு தான் நான் கேமரா வச்சேன். நான் உங்க மேல கோவப்பட்டாலும் நீங்க என் மேல கோவப்படாதீங்க அருண். இந்த குடும்பத்துக்காக நான் எவ்வளவோ செஞ்சிருக்கேன். ஆனா அதை எதையுமே இப்ப நான் சொல்லிக்க கூட விரும்பல. நம்ம ரெண்டு பேத்துக்குள்ள ஆயிரம் சண்டை இருந்தாலும் என் அண்ணன் நம்ம வீட்டுக்கு வந்தப்ப உங்க ஈகோ எதையுமே காட்டிக்காம அன்பா நடந்துக்கிட்டீங்களே, அந்த அருண் தான் நான் சாகுற வரைக்கும் எனக்கு வேணும். என் உயிர் போற வர நான் உங்க கூட தான் வாழணும். என்னோட உயிர் பிரியும் போது கூட உங்க நினைப்புல தான் சாகணும் அருண். திவ்யா அருண்.
திவ்யா, எனக்கு உன்ன மாதிரியெல்லாம் வார்த்தைகளை அழகாவும் கோர்வையாகவும் எழுத தெரியாது. ஆனா ஒன்னே ஒண்ணுதான் திவ்யா, நமக்குள்ள எவ்வளவு சண்டை நடந்தாலும் பிரச்சனை வந்தாலும் எந்த இடத்துலையும் நீ என்னை விட்டு கொடுத்ததில்ல.
கூடிய சீக்கிரம் நான் ஒரு நல்ல வேலைக்கு போய் நல்லா சம்பாதிச்சு வீட்டில் உன்னை மகாராணி மாதிரி வச்சுக்கணும். நான் சம்பாதிச்ச பணத்தை எல்லாம் உன்கிட்ட வந்து கொடுத்து நான் அழகு பார்க்கணும். சில நேரங்களில் நான் உனக்கு புருஷனாக கிடைச்சது சாபமாக கூட உனக்கு தோணியிருக்கலாம். ஆனால் நீ எனக்கு மனைவியாக கிடைச்சது எனக்கு தவமின்றி கிடைச்ச வரம் மாதிரி. உன்னை கஷ்டப்படுத்தினதுக்கு ரொம்ப சாரி திவ்யா.
மேடம்,
ம்
மேடம்
ஆ ஆ ஆ யாருங்க? ம்
வணக்கம் மேடம். என்னோட பேர் நேத்ரா. நான் ருத்ரா மேடம் ஆஃபீஸ்லேருந்து வந்திருக்கேன்.
ஓ ஆ வாங்க மேடம், வந்து உட்காருங்க.
இதை கொடுத்துட்டு போலான்னு வந்தேன்.
ஆ குடிக்க உங்களுக்கு காஃபி வேணுமா இல்லை டீ வேணுமா?
அதெல்லாம் எதுவும் வேண்டாங்க. எனக்கு டீ காஃபி சாப்பிட்ற பழக்கம் இல்லை.
டீ காஃபி வேணான்னா பால் ஏதாச்சும் எடுத்துட்டு வரட்டுமா?
நோ தேங்க்ஸ்ங்க. குடிக்க கொஞ்சம் வாட்டர் மட்டும் கொடுங்க, அது போதும்.
சரிங்க, நான் எடுத்துட்டு வரேன், நீங்க உட்காருங்க. ஆ.
ம்.
அம்மா ஆ ஐயோ
அச்சச்சோ, பாத்துங்க, எழுந்துருங்க. மெதுவா மெதுவா. உங்க கை கால்லாம் கொஞ்சம் உதறுங்க.
ஆ
எந்த இடத்துல பெயின் இருக்கோ அங்க லேசா ஸ்ப்ரே பண்ணா எல்லாம் சரியாயிடும்.
ஆ சாரி மேடம், உங்களுக்கு தண்ணி கொண்டு வரும்போது நான் கீழே விழுந்து நீங்க என்ன தூக்கி விடுற மாதிரி ஆயிடுச்சு. ஆ ரொம்ப thanks madam.
இதுக்கு போய் எதுக்குங்க thanks? ஒருவேளை நான் கீழே விழுந்திருந்தா நீங்க வந்து ஹெல்ப் பண்ண மாட்டீங்களா? இப்பவாது குடிக்க கொஞ்சம் தண்ணி கிடைக்குமா?
ஐயோ ச்சே, நான் ஒரு அறிவு கெட்டவ, பேசிட்டு இருந்ததுல நான் அதை மறந்துட்டேன். ஆ நீங்க போய் உட்காருங்க மேடம், நான் இதோ போய் எடுத்துட்டு வந்துடுறேன்.
ம்,
ம் ம்
thank you.
Madam, Rudra madam இதை கொண்டு போய் வீட்டில் கொடுக்க சொன்னாங்க, அதான் கொடுத்துட்டு போலான்னு வந்தேன்.
ஆ, இது என்ன பார்சல் மேடம்?
இந்த பார்சல்ல பணம் இருக்கு மேடம்.
ஆ
ருத்ரா மேடம் ஃபாரின் கரன்சியை இந்தியன் மணியா மாத்த கொடுத்துருந்தாங்க, அதான் உங்ககிட்ட கொடுக்க சொன்னாங்க.
அப்போ கொஞ்சம் பொறுங்க மேடம், நான் ருத்ராமாக்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணிடுறேன். அதுக்கப்புறம் அவங்க என்ன சொல்றாங்களோ அது மாதிரியே பண்ணிடுறேன்.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் மேடம், நீங்க தானே சக்தி?
ஆ ஆமாம் மேடம், நான் சக்தி தான்.
மேடம் கரெக்டா தான் சொல்லியிருக்காங்க. ஜஸ்ட் now madam கிட்ட கால் பண்ணி பேசிட்டு தாங்க வரேன். அவங்க தான் சக்தின்னு ஒரு பொண்ணு இருப்பா, அவ கிட்ட கொடுத்தா போதும்னு சொன்னாங்க.
ம்
மேடம் மீட்டிங்ல இருக்காங்க, அதனால அவங்களுக்கு கால் பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. உண்மையிலேயே ரியலி கிரேட் சக்தி நீங்க. மேடம் உங்களை தான் நம்புறாங்க. வீட்ல எத்தனை பேர் இருந்தாலும் இந்த பணத்தை உங்ககிட்ட தான் கொடுக்க சொல்லியிருக்காங்க.
சரி, அவங்க வந்ததும் நானே கொடுத்துட்றேன்.
சரிங்க, அப்ப நான் வரேன்.
ம்.
ஏ வாடி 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 கியூட் பொண்டாட்டி, நான் தாங்க மாட்டேன் தூங்க மாட்டேன் நீ இல்லாட்டி. ஏ வாடி ஏ வாடி என் கியூட் பொண்டாட்டி.
சார் இப்போ எந்த மூட்ல இருப்பாருன்னு கெஸ் பண்ணவே முடியலையே. சார் இவ்வளோ ஹாப்பி ஆகி எங்க போறாருன்னு தெரிஞ்சுக்கலாமா?
இது வரைக்கும் உன்கிட்ட சொல்லாம நான் எங்கேயாவது வெளியில போயிருக்கேனா திவ்யா? இல்ல இது வரைக்கும் நான் உன்கிட்ட போய் தான் சொல்லியிருக்கேனா?
ஐயா சாமி, ஆளை விடுங்க. நீங்க எங்க போறீங்கன்னு கேட்டது தப்பு தான்.
திவ்யா, இப்போ நான் எங்க கிளம்பி இருக்கேன்னு தெரிஞ்சா நீயே ஓடி வந்து கட்டிப்பிடிச்சு thanks சொல்லுவ.
ஆ, ஃபர்ஸ்ட் நீங்க சொல்லுங்க, அப்புறம் கட்டி பிடிக்கலாமா இல்ல கல் எடுத்து அடிக்கலாமான்னு நான் சொல்றேன்.
ம் இன்னைக்கு நான் என் பொண்டாட்டிய ஆபீஸ்ல கொண்டு போய் டிராப் பண்ணிட்டு மறுபடியும் நானே வந்து பிக்கப்பும் பண்ண போறேன்.
ம்.
உன்னை கொண்டு வந்து டிராப் பண்றப்போ யாராவது பார்த்தா அட்லீஸ்ட் உன் அளவுக்கு நானும் பர்சனாலிட்டியா இருந்தாதானே, ஆஹா இந்த ஜோடி பொருத்தம் சூப்பரா இருக்குன்னு எல்லாரும் சொல்லுவாங்க.
Arun, ப்ராமிஸா இப்ப நான் எவ்வளோ ஹாப்பியா இருக்கேன்னு தெரியுமா? ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் வெயிட் பண்ணுங்க, நான் இமிடியேட்டா ரெடி ஆயிட்டு வந்துடுறேன். நாம சீக்கிரமாவே போலாம். அப்பதான் நான் உன் கூட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியும்.
I am waiting.
ஐயோ அத்தை, அத்தை என்ன ஆச்சு? அத்தை, அத்தை என்ன ஆச்சு? அத்தை
ம்.
எழுந்துருங்க, பாத்து.
ஐயோ அம்மா, அம்மா, அம்மா என்னாச்சு?
பாத்து பாத்து உட்காருங்க அத்தை.
ஒன்னும் ஆகலல்ல?
ஏன் அத்தை உங்களை நீங்களே இப்படி வருத்திக்கிறீங்க? எது வேணும்னாலும் என்ன கூப்பிடலாம்ல.
ஆமாமா, நீ எதுக்குமா இவ்ளோ சிரமப்படுற? இவ்ளோ கஷ்டப்பட்டு எதுக்குமா எழுந்து நின்னீங்க? இனிமே எதுவா இருந்தாலும் அண்ணிக்கிட்ட சொல்லுங்கம்மா. ஆ ஆ ஐயோ.
ஹேய் போலாமா திவ்யா? ஹேய் என்னாச்சு?
ஏங்க அத்தை கீழே விழுந்துட்டாங்க.
மா, நான் உங்ககிட்ட எத்தனை முறை சொல்லியிருக்கேன், ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகிக்காதீங்கம்மா. மனசுக்குள்ள குழந்தைங்களுக்கு சிரமம் கொடுக்குறோன்னு நீங்களே நினைச்சு வருத்தப்படாதீங்கன்னு சொல்லியிருக்கேன்லம்மா. திவ்யா, நீ வேணா ஒரு ஆட்டோ பிடிச்சி ஆஃபீஸ் போயிடு. நான் ஒரு கேப் புக் பண்ணி அம்மாவை ஹாஸ்பிட்டல் கூட்டு போறேன்.
ம்.